சின்ன வயசில் அந்த டைமில் என்ன பாட்டு, யாரோட பாட்டு உங்களை இன்ஸ்பயர் பண்ணுது?
வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே, யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு. இன்னைக்கு நான் பாடுறேன்னா அதுக்கு அஹ், முக்கியமான காரணம் நீங்கள் தான். நீங்கள் காரை நிறுத்தி அஹ், திரும்பி பார்த்தீங்க. ஸோ நான் கிடு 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 நான் அம்மா அப்பா உங்கள் காருக்கு வந்தோம். அப்போ நீங்கள் கூப்பிட்டு எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொன்னீங்க, உங்கள் பையன் ரொம்ப நல்லா பாடுறாரு, பாட்டு கற்றுக் கொடுங்க, நல்லா வருவார் அப்படின்ட்டு.
அந்த காலத்தினுடைய பாடல்களே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வித் கம்போசிஷனில் அந்த ட்ராவல் இருக்குது. ஃபைவ் பர்சன்ட் சிங்கர் கரெக்டாக அது ஃபாலோ பண்ணாங்கன்னா அது பண்ண போதும்.
கரெக்டாக அதை பண்ணால் போதும். ஏன்
தம்பி, நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய சிங்கிங் லைஃப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன படிச்சுட்டு இருந்தீங்க? அப்போது உங்களுடைய மியூசிக் ஆர்வம் எந்த வயசில் ஆரம்பிச்சது?
அஹ், முதல்ல அஹ், இந்த ப்ரோக்ராமில் எனக்கு வரணுன்ட்டு ஆசை, ஏன்னா நீங்கள் இருக்கீங்க. இன்றைக்கி நான் பாடுறேன்னா அதுக்கு அஹ், முக்கியமான காரணம் நீங்கள் தான்.
பகவான், thank you thank thank you so much.
நிஜமாகவே வந்து இது வந்து எனக்கு I am so happy. ஏன்னா இது
கை தட்டுங்கப்பா. அதாவது அவ்வளோ பெரிய வார்த்தை சொன்னார் எனக்கு தம்பி.
இல்லை நிஜமா அது இதே Lakshman Shruti orchestra nineteen ninety five பாட்டு பாட அந்த ப்ரோக்ராம், அந்த பர்டிகுலர் நான் பாடுற எபிசோட்க்கு நீங்கள் தான் வந்து சீஃப் கெஸ்ட், அந்த வின்னர்ஸ்க்கு ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி.
ஆ, அச்சா அச்சா அச்சா, ரைட் ரைட்.
ஸோ ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு.
ம்
ஸோ நான் மேலே ஏறி பாடினேன், இது பாடினேன், கொஞ்ச நாள் பொறு தலைவா ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா,
வஞ்சி கொடி இங்கே வருவா
கண்ணீரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோக்கடிப்பா. ஸோ இது முடிச்சு இது முடிச்சு ஒரு ரெண்டு மூணு பாட்டு பாடி நான் தோத்துட்டேன்.
பலே.
பட் எனக்கு உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கணுன்ட்டு ஒரு ஆசை, இவ்வளோ தான் இருப்பேன் நான் அப்போது.
ம்
ஸோ எபிசோட் முடிஞ்சு நீங்கள் கிளம்பிட்டே இருந்தீங்க. உங்களை சுற்றி ஆப்வியஸ்லி ஒரு ஒரு இருபது பேர் ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு இருந்தாங்க. நான் இப்படி உள்ளே பூந்து வந்தேன்.
ம்
அப்போது அத்தனை பேருக்கு இருக்கிறச்சே நீங்கள் என்னை பார்த்த உடனே வந்துட்டு உடனே வந்து தம்பி ரொம்ப நல்லா பாடுற நீ, ஆல் the best அப்படின்னீங்க. ஏன்னா ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு எனக்கு முடிஞ்சிருச்சு அவ்வளோதான். நீங்கள் சொல்லிட்டு மனோஜ் சார் என்கிட்ட சொல்லிட்டாரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அம்மா அப்பா கிட்ட ஓடி வந்து எல்லாம் சொல்லிட்டு I was very happy. நானும் அம்மா அப்பா ஆட்டோவுக்கு அந்த அந்த வெளியில் நடந்து வந்துட்டு இருந்தோம்.
ஆ
உங்களுடைய எஸ்டீம் எங்களை தாண்டி போச்சு. அவ்வளோ தூரம் போச்சு. கொஞ்சம் தூரம் போயிட்டு நீங்கள் காரை நிறுத்தி திரும்பி பார்த்தீங்க. ஸோ நான் கிடு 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 நான் அம்மா அப்பா உங்கள் காருக்கு வந்தோம். அப்போ நீங்கள் கூப்பிட்டு எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொன்னீங்க, உங்கள் பையன் ரொம்ப நல்லா பாடுறாரு, பாட்டு கற்றுக் கொடுங்க, நல்லா வருவார் அப்படின்ட்டு. நீங்கள் அது எந்த முகூர்த்தத்தில் என்ன நேரத்தில் சொன்னீங்களோ தெரியல. நிஜமாவே I should thank God. நான் அப்படியே என்னோட மைண்ட் செட்டே மாறிடுச்சு. எனக்கு என்னென்னா நீங்களே சொல்லிட்டீங்க, கூப்பிட்டு சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே என்ன வேணுன்ற மாதிரி நான் பாட்டு கற்றுக்க ஆரம்பித்தேன். எனக்கு கான்ஃபிடன்ஸ் வந்து எல்லாம் மாறிடுச்சு அதுக்கப்புறம். ஸோ டெஃபினெட்லி அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஒரு கான்ஃபிடென்ஸ் கடவுள் ஏன்
அதாவது இன்றைக்கி நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம் அப்படின்ட்டு.
thank you so much.
தேங்க்யூண்ணா, thank you so much.
கடவுள் வந்து மனோன்ற ஒரு ஏஜென்ட் மூலமாக அது வந்து உங்ககிட்ட சொல்ல வச்சார். அதுதான் உண்மை.
சின்ன வயசில் அந்த டைமில் என்ன பாட்டு, யாரோட பாட்டு உங்களை இன்ஸ்பயர் பண்ணது?
வா வெண்ணிலா உன்னை தா ம்
அவர்களது இல்லை பாலு சாரத வேறு பாட்டு?
சிந்து பைரவி பூமாலை வாங்கி வந்தாள். பூமாலை வாங்கி வந்தாள், பூக்கள் இல்லையே, தினம் தினம் பூமாலை வாங்கி வந்தான், பூக்கள் இல்லையே, செவி இல்லை இங்கொரு இசையதற்கு, விழி இல்லை இங்கொரு விளக்கெதற்கு, நாளும் நாளும் அவள் நினைவில் இவன் அழகு பூமாலை வாங்கி வந்தான், பூக்கள் இல்லையே.
சபாஷ் சபாஷ். அதே போல் டிஎம்எஸ் அவர்களது சின்ன வயசில் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான பாட்டு.
ம் ஓ நான் அப்பா நிறைய பழைய பாட்டு கேட்குறதுனால நான் பழைய பாட்டு நிறைய அவர் மூலமாக நிறைய கேட்டிருக்கேன்.
ஆ,
நான்
அதில் நல்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற பாட்டு
யார் அந்த நிலவு, யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு, யாரோ என்று யாரோ எண்ணி யாரோ வந்த உறவு, காலம் செய்த கோலம் இங்கு நான் வந்த வரவு.
What composition.
ஆமாம், பிபிஎஸ் அவரது நிறைய தெரியும்.
அதே டைமில் வேறு ஏதாவது?
நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை, மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை, நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை.
வா.
एहसान तेरा होगा मुझ पर, दिल चाहता है ओ कहने दो मुझे, तुमसे मोहब्बत हो गई है मेरी, पलकों की छाँव में रहने दो, एहसान तेरा होगा मुझ पर।
ரா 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 லா ரா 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 ரா.
चाहे बना दो चाहे मिटा दो, हाँ, चाहे बना दो चाहे मिटा दो, मर भी गए तो देंगे दुआएं, मर भी गए तो देंगे दुआएं।
वाह वाह वाह।
उड़ उड़ के कहेगी खाक सनम, दिल चाहता है वो कहने दो मुझे,
तुमसे मोहब्बत
हो गई है मेरी पलकों की छाँव में रहने दो, एहसान तेरा होगा मुझ पर।
What a composition, what a sing.
காம்போசிஷன்ல ஐயோ அன்பிலீவபிள் இல்ல?
என்ன சிங்கர் ரஃபி சாப். என்ன ஒரு இமல்,
मर भी गए तो देंगे दुआ இல்ல?
என்ன ஜீவன் அது. நம்ம பாடும்பொழுது அதுலேயே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கம்போசிஷன்லேயே எக்ஸ்பிரஷனோடு இருக்குது, அவ்வளோதான்.
அதை நம்ம கரெக்டாக அப்படியே பாடிட்டா போதும். யா,
நமக்கு அந்த அந்த காலத்தினுடைய பாடல்களே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வித் கம்போசிஷனில் அந்த ட்ராவல் இருக்குது. ஃபைவ் பர்சன்ட் சிங்கர் கரெக்டாக அது ஃபாலோ பண்ணாங்கன்னா அது பண்ண போதும்.
கரெக்டாக அதை பண்ணால் போதும். யா, अभी न जाओ छोड़ कर के दिल अभी भरा नहीं, अभी ना जाओ छोड़ कर के दिल अभी भरा नहीं।
ஆஹா, அபினா சோ
अभी अभी तो आएगी, अभी अभी तो, अभी अभी तो आएगी, बहार बन के छाएगी, हवा जरा महक तो ले, नजर जरा बहक तो ले, ये शाम ढल तो ले जरा,
வா தாரா
ये शाम ढल तो ले जरा, ये दिल संभल तो ले जरा, मैं थोड़ी देर जी तो लूं, नशे के घूंट पी तो लूं, नशे के घूंट पी तो लूं, अभी तो कुछ कहा नहीं, अभी तो कुछ सुना नहीं, अभी ना जाओ छोड़ कर के दिल अभी भरा नहीं।
ஃபேண்டாஸ்டிக் கம்போசிஷன்.
என்ன காம்போசிஷன்ல அதுதான் அந்த இந்த இடம் ஹவா ஜரா மஹக் தோலே நசர் ஜரா பஹக் ஒரு மைனர் நோட் வரும். ये शाम ढल तोले जरा मैं थोड़ी देर जी तो लो, அந்த ஒரு சின்ன தெய்வம் அப்படியே போயிட்டு வந்துடும் ஒரு பாசிங் நோட் மாதிரி. என்ன காம்போசிஷன்ல ஆ
சிம்பிள் டச்சு. அதாவது அந்த மகான்கள் அவங்க எல்லாம் அவங்களுடைய பாடல்கள் கேட்குறதே நமக்கு அறியாமல் ஒரு ஃபீலிங்கு கிரியேட் பண்ணிடும், எமோஷன்ஸ்.
அந்த அந்த எமோஷன் அப்படியே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
அது தெரிஞ்சால் தானே பாட்டினுடைய ஜீவனே அது. அந்த அந்த காலத்தினுடைய கம்போசிஷன்ஸை நீங்கள் எது எடுத்தாலும் கூட எஸ்டி பர்மன் சாருடைய பாடல்கள், ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய சலீல் சௌத்ரி, ஓபி நாயர், ஒவ்வொரு அந்த அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ இங்கே வந்த வரும்போது சுப்பையா நாயுடு சார், தேவதாஸ் பண்ணியிருக்காங்க சுப்பையா நாயுடு.
ஓபி நாயர்
அதுக்கப்புறம் எம்எஸ்வி அவர்கள் அதில் எடுத்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் ரெண்டு பாட்டு பண்ணியிருந்தாங்க.
ம் எத்தனை பாட்டு. ஐயோ.
உலகே மாயம் ஒரு சிரிப்பு, வாழ்வே மாயம் தெலுங்குல பாடுறேன்.
ஆ.
வேதாలలో సారమింతేనయా జగమే మాయా బ్రతుకే మాయా వేదాలలో సారమిల్తేనయా ఈ విల్తేనయా టావ్ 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 டடம். அதுபோல் ஒரு இன்வால்வ்மெண்ட்டு அந்த சாங்கு.